அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவின் மினசோட்டா பல்கலைக்கழகத்தில் அரசியல் தலைவர் பற்றிய ஒரு வகுப்பு நான் எடுத்தேன். மகாத்மா காந்தி, அண்ணல் Ambedkar, Doctor Martin Luther King Junior, Malcolm X, Nelson Mandela போன்ற பல்வேறு தலைவர்களை பற்றி நாங்கள் படித்தோம். அந்த நேரத்தில் தலைவர் எனப்படுபவர் யாரெனின் என்கிற ஒரு புத்தகத்தையும் நான் தமிழில் எழுதத் தொடங்கியிருந்தேன். 20 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு இளம் தலைவரை சந்திப்பேன் என்று எனக்கு அப்போது தெரியாது. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்கிற கவிஞர் கண்ணதாசனுடைய அற்புதமான இலக்கணத்துக்கு அழகான உதாரணமாக இருந்தவர் நம்முடைய சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நான் அவரை தலைவர் என்று அழைத்ததில்லை, தம்பி என்று தான் அழைத்திருக்கிறேன். அவர் என்னை அண்ணா என்று அழைப்பார். முற்பிறவி போன்ற பல்வேறு மூட நம்பிக்கைகள் எனக்கு கடுகளவு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒருவேளை நாங்கள் இருவரும் ஒரே தாயின் பிள்ளைகளாக பிறந்திருந்தோமோ என்கிற ஐயம் ஏற்படுகிற அளவுக்கு அவரோடு உண்மையிலேயே ஒரு உளமார்ந்த பிணைப்பு எனக்கு ஏற்பட்டது. ஏராளமான நிகழ்வுகளில் அவரோடு கலந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய அன்புக்கு ஆளான ஒரு பெரும் பேறு எனக்கு கிடைத்தது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் மால்கம் எக்ஸ் என்று நான் அவரை நண்பர்களிடம் பேசுவதுண்டு. பிற தலைவர்களைப் போல மிகப்பெரிய அரசியல் பின்புலம் கொண்டவர் அல்ல, ஏராளமான சொத்துக்களுக்கு கோடிக்கணக்கான பணத்துக்கு சொந்தக்காரர் அல்ல, உலகமே அறிந்த ஒரு ஆளுமை அல்ல. ஆனால் சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து தன்னுடைய மக்களினுடைய நீதிக்காக அவர்கள் நியாயம் பெற வேண்டும் என்பதற்காக உளபூர்வமாக, உண்மையாக, ஒழுக்கமாக, உறுதியாக நின்று போராடியவன் மால்கம் எக்ஸ். அதே போன்ற ஒரு தலைவர் தான் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். தன்னை தானும் உணர்ந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா என்கிறார் கவிஞர் கண்ணதாசன். தன்னை உணர்ந்தவர், தன்னை தான் உணர்ந்த உண்மைகளை தன் மக்களுக்கு எடுத்துச் சொல்லியவர். அவர் எப்படிப்பட்ட மாற்றங்களை அமைதியான முறையில் இந்த சமூகத்திலே கொண்டு வந்தார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். மால்கம் எக்ஸை போன்ற ஒரு தலைவர் என்று நான் சொன்னேன்.
மால்கம் எக்ஸ் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி காலத்தில் இஸ்லாமிய மதத்துக்கு மாறி எந்த சமூகம் தன்னை ஒரு இனவெறியாளன், வன்முறையாளன் என்று வெறுத்து ஒதுக்கியதோ அந்த சமூகமே ஏற்று கொண்டாடுகிற அளவுக்கு அனைவரையும் இணைத்துக் கொண்டு உயர்ந்து நின்றார். ஸ்பைக் லீ என்று ஒரு அமெரிக்க திரைப்பட இயக்குனர், தோழர்கள் இருக்கிறார்கள் இங்கே, மால்கம் எக்ஸ் என்று ஒரு படம் எடுத்தார். டென்சல் வாஷிங்டன் என்கிற ஒரு நடிகர் தான் அதிலே மால்கம் எக்ஸாக நடித்திருந்தார். அந்த திரைப்படத்தின் முடிவில் ஐயா நெல்சன் மண்டேலா அவர்கள் ஒரு பள்ளி வகுப்பறையிலே நின்று கொண்டிருப்பார். அவர் முன்னால் இருக்கிற சிறு குழந்தைகள், 3 வயது, 4 வயது, 5 வயது குழந்தைகள் எல்லாம் எழுந்து நின்று ஐ ஆம் மால்கம் எக்ஸ், ஐ ஆம் மால்கம் எக்ஸ் என்று ஒவ்வொருவராக சொல்வார்கள். மால்கம் எக்ஸ் மரித்து விடவில்லை. நம்மில் ஒவ்வொருவரும் மால்கம் எக்ஸாக மாற வேண்டும் என்கிற செய்தியை அந்த இயக்குனர் அழகாக சொல்லியிருப்பார். காலம் தந்த தலைவர் என்று இந்த அடைமொழியை யார் எழுதினார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரை நான் மனமாற பாராட்டுகிறேன். உண்மையிலேயே ஆம்ஸ்ட்ராங் காலம் தந்த தலைவர். அவரை கொன்றொழிக்க முயற்சி செய்த அந்த முட்டாள்களுக்கு நான் ஒரு செய்தியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஒருவரை கொல்வதால் அந்த தலைவரை அழித்து விட முடியாது. இன்றைக்கு எங்களுடைய ஆம்ஸ்ட்ராங் பல ஆயிரம் மடங்கு உயர்ந்து நிற்கிறார். அவரை ராஜீவ் காந்தி மருத்துவமனையிலிருந்து அயனாவரம் வீட்டிற்கு கொண்டு வந்தேன் தம்பி அருளோடு. அந்த வீட்டிலிருந்து திருவள்ளூர் கிராமத்திற்கு அழைத்து செல்லும் வரை எத்தனை ஆயிரம் ஆண்களும் பெண்களும் எழுந்து நின்று அந்த தலைவனுக்கு இறுதி மரியாதை செலுத்தினார்கள் என்பதை கண்கூடாக பார்த்தேன். அது எல்லோருக்கும் கிடைக்காது. காலம் தந்த தலைவன். அந்த காலம் தந்த தலைவனை நாம் எப்படி இட்டுச் செல்லப் போகிறோம், எப்படி பயன்படுத்தப் போகிறோம், அவர் தந்த செய்திகளை எப்படி உலகுக்கு எடுத்துச் செல்லப் போகிறோம் என்பதிலே தான் நம் அக்கறையின் இருக்க வேண்டும், நம் கவனம் செலுத்தப்பட வேண்டும். ஐ ஆம் ஆம்ஸ்ட்ராங் என்று நம்மில் சொல்வதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். ஐ ஆம் ஆம்ஸ்ட்ராங். அப்படியானால் ஆம்ஸ்ட்ராங் என்பது தோழர்கள் சொன்னார்கள், ஒரு பெயர் அல்ல, ஒரு மனிதன் அல்ல, வெறும் தலைவர் மட்டுமல்ல, அது ஒரு கான்செப்ட், ஒரு கருத்தியல். ஒரு கருத்தியல். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எழுந்து நின்று வெறுப்பரசியல் இல்லாமல் அனைவரையும் இணைத்துக் கொண்டு ஜனநாயக முறையில் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு அற்புதமான போராட்ட அரசியல். அந்த அரசியலை நாம் எப்படி எடுத்துச் செல்லப் போகிறோம்?
அதற்கு நம்முடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும்? இந்த நிகழ்விலே ஆம்ஸ்ட்ராங்கை புகழ்ந்து பேசிவிட்டு வீட்டிற்கு செல்வதிலே அர்த்தமில்லை. நம் முன்னால் இருக்கக்கூடிய கடமை மிக பெரிது. திருமதி ஆம்ஸ்ட்ராங் அருமை சகோதரியும் தோழர் ஆனந்தன் போன்றவர்களெல்லாம் முன்வந்து அந்த தலைமையை ஏற்றிருப்பதை உண்மையிலேயே நாம் பாராட்டியாக வேண்டும். சகோதரியின் நிலை நமக்கு நன்றாக தெரியும். கடந்த வாரம் கூட அவரை வீட்டிலே சென்று சந்தித்து பேசினேன். அப்போதும் கண்கலங்கினார். அவர் சந்தித்து நிற்கிற இழப்பு என்பது சாதாரணமானதல்ல. குழந்தை சாவித்திரி என்ன மாதிரியான இழப்பை சந்தித்திருக்கிறாள் என்பது கூட அறியாத ஒரு பருவம். நம்மை போன்றவர்கள் இவர்களோடு நின்றாக வேண்டும். அவர்களுக்கு ஆதரவு தருவதற்காக அல்ல, அவர்களுடைய அரசியலை முன்னெடுத்துச் செல்வதற்காக. ஐ ஆம் ஆம்ஸ்ட்ராங் என்று நம்மில் எத்தனை பேர் சொல்ல முன் வருகிறோம்? நீங்கள் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருங்கள், எந்த இயக்கத்தில் வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் ஒரு விடுதலை அரசியலுக்கு, ஒரு போராட்ட அரசியலுக்கு நீங்கள் முன் வருகிறீர்களா? அதில் ஆம்ஸ்ட்ராங்கை இணைத்துக் கொள்கிறீர்களா? அவருடைய எழுத்துக்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை, செயல்பாடுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அவரை மறிக்க விட்டால் தமிழ் இனம் மரித்து போகும். நான் இந்தியாவை பற்றி பெரிதாக கவலைப்படவில்லை. தமிழ்நாட்டை பற்றி, இங்கே வாழ்கிற பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள், ஆதிவாசிகள், மீனவர்கள், சிறுபான்மையினர் அத்தனை பேரும் இன்றைக்கு குறிவைக்கப்படுகிறோம். நம்முடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. எழுந்து நின்று ஏனென்று கேட்பதற்கு திராணி இல்லாதவர்கள் தான் இன்றைக்கு அரசியல் தலைவர்களாக இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள், வாக்குகளுக்காக, தங்களுடைய பதவிகளுக்காக. இந்த செம்மறியாட்டு கூட்டத்துக்குள் சிங்கம் போல நிற்பவர் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் ஒரு கருத்தியல், ஆம்ஸ்ட்ராங் ஒரு மால்கம் எக்ஸ், தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மால்கம் எக்ஸ். அந்த மால்கம் எக்ஸை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மால்கம் எக்ஸை நாம் மறந்துவிடக் கூடாது என்கிற தாழ்மையான விண்ணப்பத்தை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.